Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிம்மா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தம்ப்லைன் பார்த்து தெரிஞ்சிருக்கும். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு நம்ம 2024 நவராத்திரி, எங்கள் வீட்டு நவராத்திரியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இல்லை இல்லை, நம்ம வீட்டு நவராத்திரியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த 2024 நம்ம வீட்டு நவராத்திரியில் இன்னும் புதுசு புதுசாக இந்த வாட்டி பொம்மைகள் நான் வச்சுருக்கேன். போன வாட்டிக்கும் இந்த வாட்டிக்கும் எந்த இடத்துல அந்த பொம்மைகள் இருக்குது, என்னென்ன பொம்மைகள் புதுசு அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ கடைசியில் இந்த வாட்டி என்னென்ன புது பொம்மைகள் வாங்கியிருக்கேன் அப்படின்றது கடைசியில் சொல்கிறேன். சரியா? இந்த நவராத்திரி கொண்டாட்டம் ஆரம்பமாகிடுச்சு. என் வீட்டில், சாரி, நம்ம வீட்டில் நவராத்திரி கொலுவை பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பிடிச்சிருந்தா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. சரியா? புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன இவன் இதெல்லாம் போட்டுருக்கானே, இவன் என்ன கண்டென்ட் யூஸ் பண்ணி நம்ம சேனல் பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? நமக்கு எப்பவுமே ட்ராவல் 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 தான். ட்ராவல் பற்றின எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் கொடுத்துட்ருப்போம். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன். வாங்க, இந்த 2024 நம்ம வீட்டில் நவராத்திரிக்கு இன்னும் புது பொம்மைகள் வந்திருக்கு, இந்த பொம்மைகள்லாம் எப்படி நான் வச்சுருக்கேன் அப்படின்றத ஒரு பார்வை பார்க்கலாம். Let's go. Hayagreevar, Lakshmi Narasimhar, Garudazhvar, சிம்ம வாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாந்த சுரூபியான அம்மன், உடுப்பி கிருஷ்ணர், கிருஷ்ணர். ஸோ நம்ம செகண்ட் ரோல பார்க்கும்போது ஆண்டாள், கிருஷ்ணர், புத்தர், தட்சிணாமூர்த்தி, குருவாயூரப்பன், பாண்டுரங்கன், சீனிவாச தாயார், உப்பிலியப்பன், திருப்பதி ஏழுமலையான், ஸ்ரீனிவாசர் தாயார், பத்மாவதி தாயார், ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி பெருமாள், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, தன்வந்திரி. நம்ம தேர்ட் லைன்ல பார்க்கறச்சு குபேரன், ரங்கநாதர், சக்கரத்தாழ்வார், முப்பெரும் தேவி, அஷ்டலக்ஷ்மி அப்படியே ஃபுல்லா வச்சிருக்கோம். தச அவதாரமும் இங்க வச்சிருக்கோம். எங்க வீட்டுடைய கலசம் விநாயகர் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் யானைகள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா யானைகளும் விநாயகரும் ஒரே இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கோம்.
Thanjavur பெரிய கோவிலுடைய அந்த கண்ணாடிக்குள்ள இருக்கு, ஃபுல்லாக தர்மாக்குள்ள பண்ணது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நடராஜர், சிவபெருமான், ராகவேந்திரர், பாபா, விநாயகர், ஒரு யானை. ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தோம். நம்ம இப்போ இந்த சைடு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கிறதால பொம்மை கிட்ட ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ நம்ம இப்போ இந்த இடத்துல இருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம அங்கே இருந்து அயக்ரீவர், நரசிம்மர், கருடர், அம்மன் இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இந்த பக்கம் வந்து கிருஷ்ணர், இந்த அம்மன் வந்து பெரிய பாளையத்தம்மன். எப்படி இருக்கா இல்ல? அம்மன்னாலே வேற லெவல் தான். ஆண்டாள், கிருஷ்ணர், புத்தர், தட்சிணாமூர்த்தி, குருவாயூரப்பன். ஸோ அந்த பக்கம் பாண்டுரங்க, ஸ்ரீனிவாசர், அதெல்லாம் இந்த பக்கம் பார்த்தோம். ஸோ இதோடய ஆல்ரெடி சொல்லிட்டு இருப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து தன்வந்திரி, அதாவது பாற்கடல்ல அமுதம் கடைஞ்சு அமுதம் கொண்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அந்த தன்வந்திரி செட்டு இது. லக்ஷ்மி, சக்கரத்தாழ்வார் வந்து ரொம்ப பெரிய சைஸ் பொம்மையில வச்சிருக்கோம், கலர்ஃபுல்லா. இந்த பக்கம் வந்து ஷெல்ஃப்ல வந்து பீங்கானால செய்யப்பட்ட பொம்மைகள், குதிரை, ஒட்டகம், காமதேனு. அங்க சும்மா அழகா சின்ன சின்ன பொம்மைகள், விநாயகர், சரஸ்வதி அப்படின்ட்டு. இது திருவண்ணாமலை கிரிவலம் செட்டு. ஸோ 8 லிங்கமும் அங்க இருக்கும். ஸோ கிரிவலம் செட்டு நீங்க வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்கே நம்ம மகா பெரியவா, முருகர், விநாயகர், சிவன், பார்வதி, முருகர், லக்ஷ்மி, சரஸ்வதி. இது வந்து காஞ்சிபுரம் பரதர் உடைய ரெட்டக்கூட சூப்பரான செட்டு இது. எல்லா வீட்லையுமே கண்டிப்பா இந்த கருட சேவை இல்லாம இருக்காது. ரெட்டக்கூட கருட சேவை ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ ரொம்ப அழகா வச்சிருக்கோம் பாருங்க.
செட்டியார் சிட்டிச்சி, செட்டியார் வந்து இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி, இந்த அம்மா பருப்பு வியாபாரம் பண்ணுற மாதிரி. ஏன்னா அந்த மாட வீதி இந்த புறப்பாடு நடந்து வருது இல்லையா, ஸோ அந்த பக்கம் சைடில் ஒரு கடை மாதிரி இருக்கட்டுமேனு சும்மா ஜஸ்ட் அப்படி பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து லாஸ்ட் இயருமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பொம்மைகள் எல்லாமே புதுசாக என்ன பொம்மைகள் இந்த வருஷம் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாமா? அது என்னன்னு நம்ம பார்க்கும்போது ராமருடைய ஃபுல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதில் போன வாட்டி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் வாங்கினோம். ஸோ அதுதான் இப்போ இந்த வாட்டி வைக்க போகிறோம். ராமருடைய ஜனனம் அயோத்தியில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குகனோட சேர்ந்து இவங்க வனவாசம் போகிறாங்க, அந்த இது. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் கொடுத்து அதுக்கப்புறம் சீத்தை இவர் தான் அப்படின்னு நம்பி அவங்க கிட்ட அந்த கரையாணி கொடுத்து அனுப்புகிற சீனு ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ அப்புறம் ராமர் வந்து ஆஞ்சநேயர் சொல்றார் கண்டேன் சீதையன்னு. அதுக்கப்புறம் இலங்கைக்கு இவங்க கல் போட்டு பாலம் கட்டுறாங்க, அந்த சீனு. ராவணனை அழிச்சிட்டு வந்த பிற்பாடு பிரம்மத்து தோஷம் ஏற்படுறதுனால ராமேஸ்வரத்துல இவங்க பூஜை பண்றாங்க. அங்க கோதண்ட ராமராக மேல பட்டாபிஷேகம் ராமருக்கு. ஸோ இடையில நிறைய இந்த ராவணனுடைய ஃபைட்டிங் பல விஷயங்கள்லாம் நம்ம ஒன்றும் வாங்கலை. ஸோ இந்த வருஷம் அதை வாங்கிடுவோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட வீட்டில் வழக்கம். எப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் விஜயதசமி அன்னைக்கு தான் போய் நம்ம பொம்மை வாங்குற வழக்கம். போன வருஷம் வாங்கின பொம்மை புதுசு அப்படின்னா அது இந்த ராமர் செட்டு. இந்த வருஷமும் நம்ம அந்த விஜயதசமி அன்னைக்கு போயிட்டு நம்ம பொம்மைகள் வாங்குவோம். இந்த ராமர் இந்த கலெக்ஷன்ஸில் எதெல்லாம் விட்டு போச்சோ ஸோ அதெல்லாம் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் வாங்கணும். ஏன்னா வருஷா வருஷம் அந்த விஜயதசமி அன்னைக்கு போய் வாங்கினோம்னா அது தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக அது எங்கள் வீட்டுடைய வழக்கம் அது. ஸோ இந்த பக்கம் பார்த்து முடிச்சிட்டோம். இதோட முடியல, வெயிட் பண்ணுங்க. இப்போ இந்த பக்கம் ஒன்று காமிக்கிறேன்.
அது என்ன அப்படின்னா கிருஷ்ணலீலா பார்க்கலாமா? ஸோ ஒரு கிருஷ்ணலீலால ஒரு பிருந்தாவனம் எப்படி இருக்குமோ அது போல ஒரு சின்ன ஒரு அமைப்பு. ஸோ அதுக்கு கீழே அப்படியே ஒரு கிருஷ்ணலீலா போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் சிறையில தேவகி வசுதேவருக்கு அங்க கிருஷ்ணர் பிறக்கிறாரு. ஸோ அதை வந்து அந்த கிருஷ்ணரை இடம் மாற்றி விற்கிறதுக்காக அவர் கொண்டு வராரு. அப்புறம் யசோதா கிட்ட வந்து குழந்தை கிருஷ்ணர் சேர்றாரு. அங்க பண்ற லூட்டிகள், ஸோ அது எல்லாமே அப்படி அப்படியே வந்து அங்க வந்து உங்களுக்கு ரொம்ப அழகா அந்த வந்து பெண்கள் கூட சேர்ந்து விளையாட்டுத்தனமா அந்த துணிகளை திருடி வச்சுக்கிட்டு காமெடி பண்ற சீனு, காளிங்க நர்தனை அந்த பாம்பு மேல நடனம் ஆடுற சீனு. இது வந்து பாத்தீங்கன்னா கோகுலத்து கண்ணன். இங்க வந்து பாத்தீங்கன்னா புல்லாங்குழல் இசைக்க அந்த மாடுகள் இரண்டுமே வந்து மெய்மறந்து அந்த இசையை கேட்கிற மாதிரி. ஸோ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நிலவுல அழகா ஊஞ்சல்ல உட்காந்துக்கிட்டு இசைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. நான் போன வருஷமும் சொல்லியிருப்பேன், நான் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நிலவு பிறையில கிருஷ்ணர் ஊஞ்சல் உட்காந்துருக்க மாதிரி நான் வேற எங்கேயுமே பார்க்கல. அவ்வளோ ரேரான அந்த பொம்மை அது. ஸோ கிருஷ்ணலீலாலையுமே நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு ஆட் பண்ண வேண்டியிருக்கு. இது வந்து மாங்காடு காமாட்சி அம்மன் தங்கத்தேரு. ரொம்ப அழகா வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு இந்த வாட்டி இடம். இந்த பக்கம் ஏழுமலையான் திருப்பதி வெங்கடேச பெருமாள் அந்த அமைப்பு ரொம்ப அழகா இங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த பக்கம் சரவண பொய்கை முருகப்பெருமான் வந்து 6 குழந்தைகளாக பிறக்கும் இல்லையா, கார்த்திகை பெண்கள் சொல்லி அது விசேஷமான ஒரு சிறப்பான ஒரு இது, அது நிகழ்வு. இது வந்து தலையாட்டி பொம்மை, பொய்க்கால் குதிரை. இந்த வாட்டி பொம்மைகள் ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு எங்களுக்கு கரெக்டாக. போன வாட்டியும் அப்படிதான், ஒவ்வொரு வாட்டியும் இதை நம்ம சொல்றது வழக்கம். இருந்தாலும் இந்த வாட்டி நிறைய ஸ்பேசஸ் இருக்கு. இந்த வாட்டி பொம்மைகள் நிறைய வாங்கி வைக்கிறதுக்கான வழி. இது பாருங்க, ஒரு காமெடியா ஒரு குழந்தைத்தனமா இருக்கிறது போல ஒரு பார்க்கு. இந்த வாட்டி இந்த பார்க்கை பத்தி சொல்லணும்னா எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் தான் வச்சாங்க.
நான் பாக்கெட்டில் நான் இதில் போயிட்டு ஒன்றுமே பண்ணலை, எல்லாமே அவங்க தான். பட் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஏர்போர்ட்டில் கப்பல், அது இங்கே தான் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள் மலை. நமக்கு அட்வென்ச்சரால ரொம்ப பயங்கரமாக பிடிக்கும். ஸோ அங்கே பாருங்கள், நம்ம தான் ட்ராவல் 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 போகிற வழக்கம் தானே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு நவராத்திரியை உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரியோடைய வைப் சூப்பராகவே ஸ்டார்ட் ஆகி அற்புதமாக வச்சுட்ருப்பாங்க. நிறைய பேர் வந்து இங்கே நம்ம வீட்டுக்கு நவராத்திரிக்கு இந்த 10 நாளுமே ஒரு திருவிழா போல் இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வீட்டுக்கு வந்து இங்கே சுவாமி இதில் வழிபட்டு வழிபாடில் கலந்துக்கிட்டு ரொம்ப சூப்பராக இங்கேருந்து போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ்லுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். சரிங்களா? அடுத்து என்ன, நம்மளுடைய வர்க்கலா ட்ராவல்ஸோடைய கண்டினியூஷனை பார்ப்பீங்க. ரைட், அடுத்த வாரம் பார்க்கலாம். See you, bye bye.